ஆஃபீஸில் இருந்து வீடு வந்த விஸ்வநாதன் குளிச்சுட்டு சாப்பிட்டு முடிக்க அர்ஜுன் கௌதம் அவரோட சேர்ந்து பேசாமல் சாப்பிட்டாங்க. கௌதம், என்னோட மாடிக்கு வா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா. நீ என்ன பேச போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட வா. நானும் வரவாப்பா? நீ வேணா அர்ஜுன், நீ அம்மாவோட இரு, கௌதம் மட்டும் வரட்டும். ரெண்டு பேரும் மாடிக்கு போய் ஊஞ்சலில் உட்கார, சொல்லுங்கப்பா, உனக்கு இந்த ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் நம்பிக்கை இருக்கா? இல்லைப்பா, எனக்கும் அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை. ஆனால் உங்கள் அம்மா அதை ரொம்பவே நம்புகிறா. உன்னோட படிப்பு முடிஞ்சிருச்சு, காலகாலத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு உன்னோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சேன். அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இன்னும் ஒரு மாதத்தில் உனக்கு கல்யாணம் நடக்கணும், அப்படி இல்லைன்னா 5 வருஷம் கழித்து தான் நடக்கும்னு சொல்லிட்டாரு. அதோட உனக்கு 2 தார தோஷம் இருக்குன்னு சொன்னார். அப்படின்னா 2 கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அவர் ஒரு பரிகாரமாக சொல்லிட்டாரு. உன் கல்யாணம் முடிஞ்சதும் அந்த தாலியை கழட்டி குலதெய்வம் கோயிலில் போட்டுட்டு மறுபடியும் அந்த பொண்ணுக்கு மறுதாலி கட்ட சொன்னார். என்னப்பா நீங்கள் இந்த காலத்தில் போய் ஜாதகம் ஜோசியம்னு? இல்லை கௌதம், உன்னோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் நான் 4 ஜோசியர்கிட்ட காமிச்சிட்டேன். 4 பேரும் சொல்லி வச்ச மாதிரி இதையே தான் சொல்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் 3வது நாள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் தாலியை கழட்டி கோயில் உண்டியலில் போட்டுட்டு கோயிலில் வச்சு உனக்கு மறு கல்யாணம் பண்ண சொல்லிட்டாங்க. ஒரு மாதத்தில் பொண்ணு தேடுவது நடக்கிற விஷயமா? என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் குழம்பி போயிருந்த நேரத்தில் தான் தியாவோட அப்பா என்னை பார்க்க வந்தார். விசு, நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன சந்திரசேகர் உதவி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு என்னன்னு சொல்லுங்கள். என் பொண்ணு வெளிநாட்டிலேருந்து வந்துட்டா. அப்படியா? எப்போ? 2 நாள் ஆகுது. ஊர்லேருந்து வந்தவ சூசைட் அட்டன் பண்ணிட்டா. என்ன சந்திரசேகர் சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறேன். படிக்க போன இடத்துல அவள் யாரையோ விரும்பி இருக்கா. அவங்ககிட்ட போய் விஷயத்த சொன்னதுக்கு அவங்க அப்பா சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவன் உறுதியாக சொல்லிட்டானான். அவளால் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியல. வந்தவ சூசைட் அட்டன் பண்ணிட்டா.
உங்களுக்கு நல்லாவே தெரியும் தியானா எனக்கு எவ்வளோ உயிருன்னு. அவள் இல்லாத இந்த உலகத்தில் நானும் வாழ மாட்டேன். எப்படியாவது உங்கள் பையன்கிட்ட சொல்லி நீங்கள் தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும். நீங்கள் சொன்னால் நிச்சயம் உங்கள் பையன் கேட்பாரு. சந்துரு, இது கல்யாண விஷயம். எனக்கு நல்லாவே தெரியும் விசு. என் பொண்ணு பிடிவாதக்காரி, கோவக்காரி தான். ஆனால் கெட்டவ இல்லை விசு. உங்கள் காலில் கூட விழுறேன். இப்படி ஒரு தகப்பன் கெஞ்சும்போது நான் என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். எப்படியாவது உன்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடலாங்கிற நம்பிக்கையில் நான் அவருக்கு வாக்கு கொடுத்துட்டேன். நான் உனக்கு நல்லது தான் செய்வேன்னு நினச்சா நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. உன் அம்மா வேணவே வேணாங்கிறா. நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதும் காற்றுல பறக்க விடுறதும் உன் கையில் தான் இருக்குது. நீ சரின்னு சொன்னால் இன்னும் 10 நாளில் இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம். சரிப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும்போது நான் வேணாம் நான் சொல்ல போகிறேன். உங்கள் விருப்பப்படியே செய்யுங்க. Thank you Gautham, என் மானத்தை காப்பாற்றிட்ட. எனக்காக சூசைட் வரைக்கும் போன ஒரு பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்புன்னு என் மனசுக்கும் தோண ஆரம்பிச்சுது. தியாவுடைய அப்பா கிட்ட விஷயத்த சொன்னதும் கடகடன்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்க ஆரம்பிச்சுது. கல்யாணத்துக்கு வெறும் 4 நாள் தான் இருந்துச்சு. அன்னைக்கு தியாவோட அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். மாப்பிள்ளை, என் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பார்ட்டி கொடுக்குறா, அதுக்கு நீங்களும் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. நான் எதுக்கு அங்கிள், அவளையே கொடுக்க சொல்லுங்கள். இல்லை கௌதம், நீங்கள் வரணுன்னு ரொம்ப ஆசைப்படுறா. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இருக்கட்டும் கௌதம், பார்ட்டி தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சின்ன மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போங்க. அப்பாவும் போயிட்டு வாடான்னு சொன்னார். என்னைக்கு பார்ட்டி? புதன்கிழமை. அங்கிள், வியாழக்கிழமை பொண்ணழைப்பு, வெள்ளிக்கிழமை கல்யாணம், புதன்கிழமை போய் பார்ட்டின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பரவாயில்ல கௌதம், அவள் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறா, கொடுக்கட்டுமே. அவள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். என்ன பார்ட்டி அங்கிள்? சும்மா பேச்சுலர் பார்ட்டி கௌதம். என்னண்ணா அவரு, அவங்க எது சொன்னாலும் தலையாட்டிடுவார் போல இருக்கு. எனக்கே இதெல்லாம் பிடிக்கல, என்னவோ பண்ணுங்க. டே அர்ஜுன், நான் மட்டும் தனியாக போகலை, நீ என் கூட வா. ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கண்டிப்பாக போகணுமா? போய் தான் தீரணும், வேறு வழியே இல்லை, விடு. புதன்கிழமை சாயங்காலம் நானும் அர்ஜுனும் அவங்க சொன்ன அந்த ஹோட்டலுக்கு போனோம்.
அண்ணா, அவர் சும்மா பேச்சுலர் பார்ட்டின்னு சொன்னார், இது ட்ரிங்க்ஸ் பார்ட்டி மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் யாருக்கும் குடிக்கிற பழக்கம் இல்லை, இதெல்லாம் என்னன்னா? நல்ல வேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் கூட்டிக்கிட்டு வரல, வந்திருந்தா அவமானமாக போயிருக்கும். அங்கே தியா படு மோசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னண்ணா இது இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, இவங்கள போய் அப்பா எப்படி உங்களுக்கு தேர்ந்தெடுத்தாரு? டே அர்ஜுன், எனக்கே தலை வலிக்குது, நீ வேற இன்னும் என்னை டென்ஷன் பண்ணாத. கௌதம், வாங்க வாங்க, நீங்கள் எங்கே வரமாட்டீங்களோன்னு நினச்சேன், நல்ல வேளை வந்துட்டீங்க. ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் தியா. என்ன தியா இது, என்ன ட்ரெஸ் இது, ஏன் நல்லா இல்லை? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் 2 நாளில் உனக்கு கல்யாணம், அந்த ஞாபகமாவது உனக்கு இருக்கா? ஸோ what, அதுக்காக இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாதா என்ன? என்ன நெருங்கவே முடியாதுன்னு சொன்னீங்க, நெருங்கிட்ட பார்த்தீங்களா? கௌதம், இந்த தியா ஒன்று மேலே ஆசைப்பட்டா அதை அடையாமல் விட மாட்டா. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ஜாய் பண்ண விடுங்க. வெள்ளிக்கிழமை இதே நேரம் நம்ம 2 பேரும் ஒன்றா ஒரே ரூமில் சந்தோஷமாக இருப்போம் சொல்லிட்டு தியா குடிக்க ஆரம்பித்தா. என்னால் இதை நம்பவே முடியல. அவளுக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. கொஞ்சம் மாடர்னான பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. பார்ட்டியில் ஆட்டம் பாட்டம்னு அந்த இடமே அப்படி ஒரு சத்தம். என்னால் தலைவலி தாங்க முடியல. டே அர்ஜுன், இவளை கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் போய் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே இங்கே வர சொல்கிறேன். அர்ஜுனை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் அந்த பார்ட்டி ஹாலை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்தேன். தியாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கலை. வேறு வழி இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணால் அவங்க பக்கத்தில் பத்திரிக்கை வைக்க வந்திருக்கிறதாவும் அந்த ஹோட்டலுக்கு எப்படி வர்றதுன்னு கேட்டாங்க. வழி சொல்லிவிட்டு அவங்களுக்காக நான் வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தேன். ஹோட்டலுக்கு வந்த தியாவோட அம்மா, என்னாச்சு தம்பி, என்ன பிரச்சனை? என்ன ஆண்டி இதெல்லாம்? அவள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் அவளும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறா ஆண்டி. இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. குடிக்கிறாளா? என்ன தம்பி சொல்கிறீங்க?
நீங்களே வந்து பாருங்க. நாங்கள் ஹோட்டலுக்குள்ளே போகும்போது அர்ஜுன் பார்ட்டி ஹாலை விட்டு வெளியில் வந்து நின்று இருந்தான். நீ ஏண்டா இங்கே வந்து நின்றுட்டுருக்க? நான் தியா கூட தானே இருக்க சொன்னேன். அண்ணா, என்னால் அந்த ரூமில் இருக்கவே முடியல. சத்தம் மண்டையை பொளக்குது. எனக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருக்குது. சீக்கிரம் வந்து அவங்கள கூட்டிக்கிட்டு போங்க. நாங்கள் 3 பேரும் உள்ளே போய் பார்த்தா தியா அங்கே இல்லை. நாங்கள் 3 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேட எங்கே தேடியும் தியா அங்கே இல்லை. எங்கடா போயிருப்பா? எனக்கு தெரியல. பெரிய தலைவலியாக இருக்குது. அப்போது அங்கே ட்ரிங்க்ஸ் சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்த சர்வர்கிட்ட, இங்கே ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாளே, எங்கே அவ? மேடம், அந்த ரூமுக்கு போய் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது சார். நாங்கள் 3 பேரும் வேகமாக அங்கே போனோம். அங்கே போய் நாங்கள் பார்த்த காட்சி.